சிந்தப்பட்ட உருத்து தோர்படு உத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லம் அவர்கள் சொன்னாரே உஸ்மான் அபூவ. ஓ நபியே தன்னுடைய உம்மா யானான உங்கோ அப்பா. நாங்கள் உம்மியான நாங்கள் என்ற வர்க்கையான. மாராயா தீமா பிதலா உஸ்ஜிதா ஹவுல். ஒருகாரம் நாங்கள் ஆ உம்மா பாபமானிலிருந்து நாங்கள் அங்கங்கி செய்து நம்ம போலவர்களாக தருமம்.

ഇതും ഉപയോഗപ്പെടുത്താതെ <stad evidence> <wine> அது അറിയണമെങ്കിൽ கண்ணின் வரையர வேண்டும் معناتபடும். இந்த அனுபவத்தெல்லாம் தான ஒரு பிரயစီ இல்ல. இந்த கண்ணு நஷ்டப்பட்டத உருபான யதார்த்தத்தில் ஏనిక கண்ணின் வேலையற என்பதுப்பிடறே ஜீவிதத்து.ப்பிடறே அடைந்து அது அறியறെങ്കിൽ ஒவ்வொரு பாபை வந்து போகாம கொண்டு உள்ளவராய் வாழ்வது இல்ல அப்படி சதித்துங்க நான் சொல்லும்போது வப்பா மற்றும் அப்பாவின் தன்マンス நோ அனுபவிக்கும் 85 வயசை தாங்கவனை சத்சினுள்ள வகையும் वर्णनப்பட்டு போய் அப்பா வந்துரைப்போ மனசே வந்து உள்ள வந்து கிடக்கும் ஒரு स्वाभाविकா உப்பல்லாஹி குஸாலிஹி ஸலாம் ஸலாம் என்ன பிரியப்பட்ட ஆதாபிடക്കുള്ള வியோகத்தின் ശേഷം ஒரு மலருகளிலிருந்து நான் எமதி வெறுப்போ ஆப்ராஜில்ோடு நடச்சவ பின்னே சம்சாரம் கிளைக்குல செல்றது அப்படித் செல்ற வசா அதிக்க மாற்றப்பட்ட கிரான டவுன் வதின தர டவுன் கட்டா இது 조회ச்ச சமயத்துல உத்தரவே ரயஸ்நாபாவிதுரே இந்த அனௌன்ஸ் துரிசீனா பரவஜத்தில் இருந்து டவுன் தெவதனங்கள வாங்க வேண்டிய ஆ துரிசீனா பரவஜத்தில் இருந்து ஒப்பந்த டவுன் முன்னிட்டட்டுகள ஒட்டியடிக்க பரவஜினின் கையில ஒதுங்கறதுக்கு விலமர்த்த சமயமாக்குது அதొక్కக் கிட்டையும் இந்த இப்போ இந்த சொந்தால இந்த காதவத்தை ஒப்பந்தே ف Point فقف کے جوڑے اللہ <سؤال> دے இன்னே ஆதி அஸ்ஸா நபிக்கு വേണ്ടി குத்து வேட்டேட்கார் அந்த மலங்கள் அது விருத்தி மாற்றிட்டுണ്ട് மௌத் அந்த சிம்மத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு ஒரு சாதினோனா தான் പറയുന്നത് முஸ்லிம்கள் பட்ட நபியோடாய் நினைவது வதுல் அஸ்ரரிலே தான பிடிச்ச நபியோரானா പറയുന്നുடைய நம்ம மனசு நிக்கட்ட வகா குமாரப்பட்ட முஹம்மது அஸ்ஸலாமுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேடை ஆலயத்தை தரவு. நபியா தங்கள அருтей புகழியா அதென்ன பர்றது நிலையானikat நோகத்தை கிட்டாதறன்னு உட்கார் நம்ம இப்ப பாயே. எத்தற வேளிய பிரயத்தமேனிலும் ஐட்டங்கள முன்னில வந்து செஞ்சே இருந்தே தரவ நீ சாதிக்கு கொடுதே நம்ம பிரஷ்ணம் காட் அங்க ஒரு படிட்டே நம்ம உள்ள இருந்தെങ്കിൽিল্লাவறி பாரிய ஒவ்வொரு மக்களும் ஒரு இடரும் ஒரு நேராகு ஒரு தேரரம் நம்ம பлади கேட்டபொட் அந்ததோட சமாதானப்பிக்க பற்று நம்attn பூமியில் இல்லாதது சத்தியமா இந்த குட்டிக்கு प्रश्न இல்லை சாமரென்று പറയാன் சமாராலத்தின்வ வந்துவடி அல்லாஹ்வே தெரிஞ்சிடுறவங்களுக்கு தான் இன்னொன்றை சொன்னான் அவனுக்கு শিক্ষা கொடுக்கவே ஆமானே நான் പറയുന്നത് வந்து நினைச்சு રાખી வைக்க வேண்டிய அந்த தரூரா பண்டத்த அக்குளவென்ற அந்த அக்குள தமிழ்ல விச்சாசந்தனே நின் நம்ம அப்பா மார்க்கில் வெள்ளத்த பயமான சொந்த மக்கள் அன்றே இருந்து பா nitride கழிச்சி அவசியம்

எந்த சாரத்தை நாம் அவரோட கிட்டு நினைத்து வந்ததற்கு அழைக்கின்ற ஒருத்தாலே ஒரு காரியத்தை பறையானது உங்களை மதரசை படுத்தும் நோயானே இந்த வித்தி எட்டாம் காசிலான பட்சே எனக்கு சங்கர பறையானது எந்த மோன் கேட்க மாடிங்கா நான் இதனோட பார்த்து நாய மாடிங்கா இந்த வித்தி எனக்கு பேடி வந்தது இதற்கு தச்ச வயசாயிரம் வரையும் பேடி நல்லா வந்தது எட்டாம் காசில் படிக்கும் நோயானே அவன் <laughs> வைத்தும் எரிக்கு ஒரு உடனா மக்கள் மாதிரபரமாக நீதி மேலмая ஏற்ற நல்ல விஞ்ஞான கொடுக்கும் இடத்தുള്ള பாவம் அதের காரணமானது. முக்தியை அனுபம்படுத்துறைய ஒப்ப्रियப்பட்டவரே ஆவமேடில் पापமே சம்மதமில்லாத ஒரு இடத்திலிருந்து மத்தியுடத்திற்கு போகுவான் கிருஷ்ணவரி குறிப்பிடilla. குறோலெட்டங்களில் போறே காரணமான சந்திர கிதாபில் காணாம் சொந்த ஒரு மகன் ஆ அகனாதி பாக்கிய முதலியம்பாத்தமா. பாபสนேயை நடத்திட்டு போய் موسیقی ആള് നമ്മ ആബിടെ ചന്ദുകൊണ്ട് ആഹ്മാനനിക ചന്ദുകൊണ്ട് കഅബ ശരീഫിനെ താഴേക്കിട്ട് വാവാണ് സമ്പതി മോചൂരിക്കും അമ്മ പറയാം എന്റെ കുട്ടി പോറങ്ങണ്ട എന്റെ കുട്ടി പോയെന്ന് നോക്കാനാര അതുകൊണ്ട് ഒപ്പോ പറഞ്ഞാ ആദ്യം നമ്മേ വീമിച്ചോളാം ആരെങ്കിലും ഒക്കാക്കി പോളാം എന്റെ കുട്ടി ചെയ്യുന്ന ആളല്ല മറ്റാരും ചെയ്യുന്നല്ല ഇതിക്ക് ഒരു പരിഭാരവേണ്ട ആവശ്യമില്ല എൻടെ മോൻ എൻടെ മനസ്സ് ശഷ് പോയായതുമതി പ്രായത്തിൽ ഒമ്പേരെ കാക്കണ് ഗുണതവരായ

മകൻ പോയി വന്നതിനു ശേഷം ഉമ്മ വേറെ പോയിട്ടുണ്ട് ആ സമയത്ത് കൊടുക്കാറല്ല ഒരു നമ്മുടെ പോകുന്ന വാക്ക് சகிச்சு ஓடுன வாழ்க்கையை நாம நம்புடிக்டணும் அல்லாஹ் தகுவானாகிட்டே. പക്ഷே நம்ம மனதுல த பிரார்த்திச்சு நடச்சறப்பே எந்த சமதலல்லா நீங்க அன்பாயிச்சு ಶುद्धமான காபகம் கிட்ட குதிச்சு காபகாதா ஓதையிட்ட காண்டுகிட்டே பரிட்சணங்கள் நேர்கு நேரமா வஞ்சிச்சு நீ முன்னில வந்து கொடுத்து காட்டி தரணும். ரொம்ப ஆபலாமா. মানেது வரணும். நீ உள்ள என்ன சொல்லச்சு நான் அந்த கிட்ட காட்டுறது. ஆ ஆக்க യാണ് കഴിക്കാൻ വേണ്ടി പിന്നാലെ കൂടിയവർ പള്ളിയുടെ വാദത്തിലേക്കാണ് കൊടുക്കുന്നത് പള്ളിയുടെ ഉടൻ കയറിയപ്പോ അപരിചിതനായ മനുഷ്യൻ விஷியாஸ்கி கைகட்டி கண்டப்போகிட்டு செக் குடியரசின் வாழ்த்துச் செய்தியில் இதனைத் தெரிவித்துள்ள அவர் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் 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 பல்வேறு பாட்டுப்பட்டவர்கள் என்று கூறியுள்ளார்

பொட்டாரத்துக்கு કહેவேமேුරුந்துட்டானாம் இல்ல. ஜெண்டரке ராஜா சொன்னாரு இவனை ಶಿட்சை கொடுறோம். ஆசச்சி என்னன்னே பக்கண்ட இவனை மரச்சி வெந்து ரெண்டு கை கால்ங்களை நீங்க சேயிடலாம். இவنده ரெண்டு கால்களை வெட்டி மாட்டலாம். இவنده ரெண்டு கண்ணுகள நீங்க சுடுட எடுக்கலாம். എന്നിട്ട് நம்மட காவலங்கள கொண்டு போய் இவனை நாடிக்குது நீங்க ஒரு பெண்டா ரூபத்தில் நீங்க ஒரு பிரத்யேகமா அனௌன்ஸ் ചെയ്യണം. ராஜாவின் பொட்டாரத்துக்கு ஆற்கின்ல கலவு நடதா தைரியமுடன் ശിക്ഷതാണെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തണം ഈ മനുഷ്യനെ ചെയ്തു അയാൾ പറഞ്ഞ കേൾക്കുന്നില്ല അങ്ങനെ പൂർണ്ണമായും അദ്ദേഹത്തിന്റെ രണ്ടു കാലങ്ങളും കൈകളും കണ്ണും പൂർണ്ണമായും കൈമാറിയതിനു ശേഷം ഒരു ഗുണ്ടന്റെ നാട്യത്തെ ആളാടിയൻ തവളകളෙන් ചൊല്ലി ഇതാ ഈ ഭാഗം പ്രത്യേകമായി ഇതേയേ കൊണ്ടട്ട് പ്രത്യേകമായ രാവി നടത്തിട്ടവൻ അനുസറിയാ ആസമെങ്കിൽ ऋषि മുകളിൽ നിന്ന് പറയുന്നത് കണ്ണനെ ഉള്ളു സച്ഛയ കൊട്ടാരത്തിൽ നിന്ന് കണ്ടവനെ കൊടുക്കുന്ന സച്ഛയ അറിയുള്ള ആൾക്കാരെ വാതില വിളിച്ചു പറയുമ്പോൾ ഈ ഗുണ്ടന്റെ മുകളിൽ നിന്ന് അതിജടിക പരനാരായണ നാമത്തെ ഉള്ളത് അദ്ദേഹ പറയാൻ ഇങ്ങേ പറയാല്ല ഇങ്ങേ പറയാല്ല நீதி பாய்மொனதே நான் பாய்மொ ஒரு வாய் சமூகத்தின் கட்டிடக்கலைவ தாயின கேட்டிக் ஒனச்சுங்களைத் கேட்டா ரசிச்சபூர்ணமாயிட்டிட்டு பாய்மொ என்ன தானா இருபையنه உம்மாண சம்பதல்லானை கைபா ஷரீஃப் காணான் போயன சமவொருந்தா சिक्षைய என்ற உபமானை ஷபமா அத வாயுங்களே என்று பறந்து கொண்டே இந்த மனுஷனட आमंत्रितிச்சு வரயா வரயா நான் கனவ நதிட்டilla கனவ கட்டடிட்டilla പക്ഷே என்ற உபயோட ஷபமா ஆ ஷப மெட்டின் பரிச்சன அதனக்குரப்ப நான் இந்த உபமான சம்பந்தல்லானே என்று மேம்பодоது என்று சொல்லி விருக்கறயா வரக்கி பிடிச்ச அந்த சங்கடான ില്ല തന്നെ എന്ത് ചെയ്യാൻ കഴിയും ഈ മനുഷ്യനോട് എന്ത് ചെയ്യണം നിങ്ങളൊന്നും അദ്ദേ പോയിടാനായി നടനെ ആതുമധി ഇക്കരെ ചെയ്തിരുന്ന ഏറ്റുപനിയവവ ആവശയ ആദികേشيക്കരയപ്പോ താടി പിടിച്ചുകൊണ്ട് ഈ മനുഷ്യൻ പറഞ്ഞു കൊടുത്ത അസ്ത്രുഗരെ ആ മാതാവിന്റെ സത്യകൃതിന്റെ ഭാഗത്തു മുറ്റത്തു കൊണ്ടുപോയി ഈ വലിയ പട്ടനെ ഈ മനെ വെട്ടിട്ട് ഈ മനെ അവിടെ വെച്ചതവന് പറയാ നിങ്ങൾ എന്തു ചെയ്യണം ഇനി നിങ്ങൾ പോവുക ഇനി ഇവിടെ നിൽക്കാൻടില്ല ഈ മനുഷ്യനെ നടനെ കൊoya അദ്ദേഹം വിളിച്ചു പറഞ്ഞു കുട്ടന്റെ അനന്തൻ നീ ബദയമായി

ഉദ്ദേശകരനെ ആ സ്നേഹത്തെ ഓർയുന്നു എനിക്കവന്നാതെ നാവിപ്പുറങ്ങൾ കൊണ്ടരണം എനിക്ക് നിങ്ങളെ വേണ്ടന്നെന്നു പറയുമ്പോൾ അ ഉമ്മ പറയ아요 നിങ്ങൾ അgetDateക്ക് ആ ഗതിന്റെ ഭാഗത്തേക്ക് വരും ഞാൻ ഇനക്ക് വണ്ണം തരാനെന്നു പറയുമ്പോൾ ഇയാളത്രയാണ് വരാൻ കാണില്ല വാanganiട്ട് കഴിയുന്നാ ആ സ്നേഹത്തെ പറയാൻ ഞാൻ ഒരു അല്ലാഹുവിനെ വെക്കുന്നവനാണ് എനിക്ക് നിന്റെ മുന്നിലേക്ക് വന്നു വന്നു നിന്നെ കാണാൻ പറ്റുന്നില്ലല്ലോ ഈ അന്ത്യനെനെ പറയുന്നത്ോ ആ സ്നേഹത്തെ പറയാൻ ഞാൻ மனசில மனுஷன் உமா <Sessly> உ

കാടന്നേ ഈ മകൻ അയാ ഇമാൻ കാര്യങ്ങൾസായി അൻറബ്ബിനോട് ഞാൻ പറഞ്ഞു ദുവായ് കൈവാരി കാണിക്കാൻ പരിചിതങ്ങൾ കൊടുക്കട്ടെ എന്നെ മനെ എന്ന മുന്നിൽ എത്തിച്ചു വരണം മനച്ചവർക്കൊണ്ട് ചെയ്യുന്നോണ്ട് ഔറമൊന്ന് കൊടേ വാഹ ചെയ്യുണ്ടിടക്ക് ജനമൊന്നും നിർത്തുന്നില്ല ഈ വിഷയേട് നമ്മൾ ആഗതശാൻ ഞങ്ങളുടെ അടുത്ത് നിൽക്കാൻ ആഗ്രഹപ്പെടുന്നവ തിലാകുന്നതിന്റെ ഉണ്ട് ആരെ ഓർത്താനുള്ള ഒരു മകൻേ തനിയാണ് ആ നിനെ കൈവാളിയേ പോൽ കാണീ

مدلہ اس کی طبقہ دویا سیدی خیر النبی تنگا نا دنکارا پوراہا تنگا نا دنکارا پوراہا آتنال دوری دل مردت حمد دل مردتا ویبت بائی پیدا دلی مردتا ویبت بائی ویبت بائی துபினாறோ ஆ சிவாதின்தே சாராதிந்த சாரிந்து செல்ந்து செல்ன்போ ரிபைந்தன் சூர்ஜத்தில் காரேதி சுதிச்சல்ல அவரே சப்பலோசிச்சல்ல ஆ சிவாதின்தே சährtவத்த பாயி வி ஆபிசெலி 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 கச்சபற்றறப்பே துபினாறோ என்ற ஜெஹன்னத்தில் கால்புள்ளதா பசி சொசஞ்சீதர்க்குள்ளதா ஆ ஜெஹன்னத்தில் என்ற அவசானத்து முபிலாய மனுஷர் கைவறித்திடுனதுவே வஷ்டு காதரேகாவா محمد رسول الله صلى الله عليه وسلم ہم دن یوں پورا پکڑ نہ مولا මුතුレビ نوคม دنیا وی نوคม اخرت وی نوคม اللہ دے ہاتھ نہ انا انا تن کے دل جلنے ہو انگل پانی پڑھو انگل مددوں پایے نو کہیں ادین سبھا کرے رحمان اللہ اپنا تو اللہ محبت درپچ کرنے اللہ انگل محبت درپچ کرنے اللہ يا قائتم صحابۃ دینalicpadapatcha tumey bahe iman jinnat abhi wahummi ya rasulullah tanale engalumey bahe موسیقی التقوى ديما ان القرى والعلم عارف الرد يقل حبيا الى رجلا يا الله وصا قريب النسيم قال تقبل الذي يكتب الى الله كان ابد تشجود من الكريم بكم ان الذي يمر بكم فاصليت صدق من كان توفيق درنا رحمان توفيق درنا رحمان امين يا رب